ஏய் எல்லாரும் அங்க பாருங்க, கோவில் அங்கதான் இருக்கு. அப்படின்னா அந்த ஊர் மக்கள் சொன்னதெல்லாம் நெசந்தானா? அப்போ இதுதான் அந்த குதிரை அரசரோட கோயிலா? அம்மா பேட்டி, அந்த அரசர் போட்டோவை அந்த ஓரமா வைமா. அந்த போட்டோக்கு தான் மாலை போட்டு இப்ப பூசை போட்டு வேண்டணும். சரி பாட்டி. அம்மா வள்ளிகண்ணு செத்த நவருமா, விளக்கு ஏத்தலாம். என்ன அது? ஏ அம்மா, எம்மா பெரிய குதிரை சிலையா? அந்த காலத்துல கட்டியிருப்பாவளோ, சிலை ரொம்ப பழசா இருந்த மாதிரி இருக்கு. எத்தே என்னாச்சு என்னாச்சு எத்தே என்னாச்சு சொல்லுங்க. அம்மா மருமவள, அங்க அங்க குதிரை, அந்த குதிரை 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 குதிரை. ம் ஆமாத்தே, அது குதிரை தான். நான் என்ன ஒட்டகச்சிவிங்கி நான் சொன்னேன்? ஏய் அது இல்லாட்டி இந்த குதிரை இப்ப ஓடுச்சு. ம் என்னத்தை வளரிட்டு இருக்கிய? சிலை என்னடி ஓடும்? ஏய் இல்லாட்டி அந்த சிலை ஓடுச்சு, நான் ரெண்டு கண்ணால பார்த்தேன். ம் திராட்சை பழம் மாதிரி கண்ணு சிறுசா இருக்குல்ல, அதான் உங்களுக்கு அந்த குதிரை ஓடுன மாதிரி தெரிஞ்சிருக்கும். ம் ஏய் சோத்து முட்டை, அப்ப உன் கண்ணு என்ன பூசணிக்காய் தண்டியா இருக்கு? ம் என்ன சொன்னிய?
ஏமா அங்க என்னம்மா செஞ்சிட்டு இருக்கிய? சீக்கிரம் வாங்கம்மா, சாமி போட்டோக்கு விளக்கு பத்தணும்.
ஆ இந்த வாரமுட்டி. இவ்விய வேற குதிரை ஓடிச்சு குயிலு பாடிச்சுன்னுட்டு. ம் எல்லாம் ரெடியா? அந்த குதிரை அரசர் தான் எங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல வழிய காட்டணும்.
ஏம்மா, அரை மணி நேரமா சாமியை கும்பிட்டுக்கிட்டே தாம்மா இருக்கோம், ஒண்ணுமே நடக்கலையே.
யா யா யாய் பொறுமையா இருங்கடி. இதுக்கே இப்படின்னா அந்த காலத்துலலாம் முனிவர்கள் சித்தர்கள்லாம் பதினஞ்சு இருபது வருஷமா காட்டுக்குள்ள தியானம் செஞ்சு பிறகுதான் கடவுளே சந்திப்பாவலாம். ஏது பதினஞ்சு இருபது வருஷமா? ஏமா, அதுக்குள்ள அந்த எலும்பு கூட அரசனுக்கு வயசாகி அவனே எலும்பு கூட மாறிடுவாமா.
எனக்கெல்லாம் இதுல நம்பிக்கை இல்லப்பா.
என்னாச்சு என்னாச்சு?
ஆ, ஒன்னும் இல்லை டாடி, காலில் முள்ளு குத்திட்டுன்னு நினைக்கேன்.
ம், அதுக்கு தான் கண்ணை தரையில பார்த்துக்கிட்டு நடக்கணுங்கிறது.
இம்மா பெரிய ஷூவை மாட்டியும் முள்ளு குத்திட்டேன். ஏம்மா, அங்க பாருங்கம்மா.
யாய், இந்த கண்ணாடி. அந்த குதிரை அரசர் கோவில்ல ஒரு சக்தி வாய்ந்த மந்திர கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில உங்களால மூன்று கேள்விகள் கேட்க முடியும். நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதில அந்த மந்திர கண்ணாடி சொல்லும். அதனால அந்த அரசர் ஆவிய கண்டுபிடிக்கணுமோ இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையோ அந்த கண்ணாடி கிட்ட கேளுங்க. ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, அந்த கண்ணாடியில மூன்று கேள்விகள் தான் கேட்க முடியும். யாய், இது அந்த நாட்டாம சொன்ன கண்ணாடி தானே?
ம், ஆமாம்மா, இந்த கண்ணாடியை தான் நாட்டாம சொன்னாவ.
யாய், தள்ளிக்கங்கடி தள்ளிக்கங்க, இந்த முள்ள வெட்டி எடுத்துறேன். ஏமா ஏமா பார்த்து வெட்டுங்கம்மா, கண்ணாடி கீது உடைச்சிட போகுது. ம், அதெல்லாம் எனக்கு தெரியுமுடி, எம்புட்டு முள்ள வெட்டி இருக்கோம். தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. யாய் மக்கா, இதுதானே அந்த கண்ணாடி? ம், ஆமாமா, இதே கண்ணாடி தான். ம், ம், உங்களை மீண்டும் சந்தித்ததில் மகிழ்ச்சியா?
ம், ஏம்மா, என்னம்மா மீண்டும் சந்தித்ததில் மகிழ்ச்சின்னு போட்டிருக்குது? அப்படின்னா இதுக்கு முன்னாடி குதிரை அரசர் நம்மளை பார்த்துருக்காவளா?
ம், அதானே, இந்த கண்ணாடி அப்படி என்ன சொல்ல வருது?
நீங்கள் கேட்கும் மூன்று கேள்விகளுக்கு பதில் கூறுவேன். ம், மூணு கேள்விதானா? அப்போ என்னென்ன கேள்வி கேட்கலாம்?
யாய், எந்த கேள்வினாலும் நல்லா யோசிச்சு கேளுங்கடி. இந்த கண்ணாடியில வெறும் மூணு கேள்விதான் கேட்க முடியும். கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு கேட்கணும் என்ன?
என்ன கேள்வி கேட்கணும்னே தெரியலையே.
ஓ, ஏம்மா, எந்த கேள்வினாலும் நல்லா யோசிச்சு கேளுங்கம்மா.
பொதுவா கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு தான் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா இங்க கேள்வி கேட்கறதுக்கே நல்லா யோசிக்க வேண்டியது இருக்கே. நேரம் வேற ஆயிட்டே இருக்கே, இதுல என்ன கேள்வி கேட்கன்னே தெரியலையே. அட ஸ்டாப், என்ன ஆள் ஆளுக்கு என்ன கேள்வி கேட்க என்ன கேள்வி கேட்கன்னே குழப்பிட்டு இருக்கியே. இப்ப பாருங்க, இந்த சிறுத்தை குட்டி கேள்வி கேட்கும் பாருங்க. யாய் யாய் அவசரப்படாத. அடே கண்ணாடி, இந்த முலாண்டு பரீட்சையில நான் எப்படி மார்க் வாங்குவேன்? அச்சோ, மறுபடியும் முட்டையா? முதல் கேள்வி முடிந்தது, இன்னும் இரண்டு கேள்விகளே உள்ளன. உன்னை என்ன கேள்வி கேட்க சொன்னா என்ன கேள்வி நீ கேட்டிருக்கா? ஏமா ஏமா வாட் கேப்பனடு? நீ பரீட்சையில எவ்வளவு மார்க் வாங்குவான்னு கேட்டா தவந்து போற குழந்தை கூட கோழி முட்டைன்னு நல்லா தெளிவா சொல்ல முடியும். இதெல்லாம் ஒரு கேள்வின்னு போய் கேட்டு வச்சிருக்கா. ஏமா ஏமா வை டென்ஷன்மா, பி கூல்.
ஏமா ஏமா அவளை விடுங்கம்மா, இப்போ நான் கேள்வி கேட்க பாருங்க. மந்திர கண்ணாடியே, அந்த போட்டோல இருக்கிறாரே அந்த அரசரு, அந்த அரசரோட பேர் என்ன?
என் பேத்தி சரியான கேள்வி கேட்டிருக்கா. என்னது குத்தீஸ்வரனா? என்னது குத்தீஸ்வரனா? குத்தீஸ்வரனா? யபா வணக்கம்பா. யபா துணி எடுக்க போவோம் போத்தீஸ், வெயிட்னு சொன்னா வெயிட்டிஸ், ஸ்டைலான அரசன்னா இந்த குத்தீஸ் குத்தீஸ் குத்தீஸ். ஒருவேளை இந்த அரசர் தான் அவனா இருக்குமோ? சேச்சே, இருக்காது இருக்காது, அது அவனா இருக்காது. அப்படின்னா அப்புறம் கடைசி கேள்வியா, அந்த அரசரோட ஆவி எங்க இருக்குது? கண்ணாடி புறமா? கண்ணாடி புறமா?
என்னது கண்ணாடி புறமா?
ஓ my God, mirror புறமா? கண்ணாடி புறம்னா அப்ப நிச்சயம் அது அவனாதான் இருக்கும்.
கண்ணாடி புறத்தில் மீண்டும் சந்திப்போம். I am வெயிட்டிங்கா. ஏய், என்னடி கண்ணாடி வெடிச்சிருச்சு?
ஏம்மா, மூணு கேள்வி முடிச்சிட்டுல்ல, அதாம்மா கண்ணாடி வெடிச்சிருச்சு.
ம், அப்படின்னா அந்த அரசர் தான் இந்த குத்தீஸ்வரனா? ம், ஏய், அந்த மூஞ்சிக்கும் இந்த மூஞ்சிக்கும் சம்பந்தமே இல்லையடி.
ஆ.